மாரியப்பன் தங்கவேலு தினக்கூலி தொழிலாளியின் மகன். தொடர்ந்து 3 முறை பாராலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்தியர் மாரியப்பன் தங்கவேலு பாரிஸ் 2024 பாராலிம்பிக்ஸ் விளையாட்டுகளில் வெண்கலம் வென்றார். மாரியப்பன் தங்கவேலு 4 பாராலிம்பிக் பதக்கங்களை வென்ற 4வது இந்தியர் ஆவார். தொடர்ந்து 3 பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பாரா தடகள வீரர் என்ற பெருமையை மாரியப்பன் தங்கவேலு பதிவு செய்தார். ரியோ 2016 தங்கப்பதக்கம் வென்றவர் மற்றும் டோக்கியோ 2020 வெள்ளிப்பதக்கம் வென்றவர். செவ்வாயன்று பாரிஸ் 2024 பாராலிம்பிக்ஸ் ஆடவர் உயரம் தாண்டுதல் T63 வகுப்பில் வெண்கலம் வென்று தனது 3வது பாராலிம்பிக் பதக்கத்தை வென்றார். இதே போட்டியில் இந்தியாவின் சரத்குமார் வெள்ளிப்பதக்கம் வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒலிம்பிக்ஸில் இந்தியா சாதித்த சாதனைகளை விட பாரா ஒலிம்பிக்ஸில் சாதித்த பதக்கங்கள் மிக அதிகம். வரும் காலங்களில் மக்கள் ஒலிம்பிக் போல பாரா ஒலிம்பிக் போட்டிகளுக்கும் அதிக ஆர்வத்துடன் பார்க்கும் அளவிற்கு சாதனைகளை படைத்துள்ளனர். இத்தகைய பெருமையை இந்தியாவிற்கு தேடித் தந்தவர்களை மாற்றுத்திறனாளிகள் என்று கூறுவதை விட மகா திறனாளிகள் என்றே கூற வேண்டும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.